திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் இந்த நேரத்தை ஏற்படுத்தி கொடுத்தபடினால் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மியான்மரில் தொடர்ந்து இராணுவ சர்வாதிகார ஆட்சி நடைபெற்று வருகிறது. நமக்கு தெரிந்த ஒரு காரியம். தொடர்ந்து அங்கு நடைபெற்று வருகிற இராணுவ ஆட்சியினாலே அங்கே பலவிதமான வன்முறைகளும் தாக்குதல்களும் அவ்வப்போது நேரிட்டு உயிரிழப்புகளும் நேரிட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த மியான்மருடைய இராணுவ ஆட்சிக்கு எதிராக அங்குள்ள மக்கள் கிளர்ச்சி இயக்கங்களும் மட்டுமல்ல, ஜனநாயக ஆதரவு கிளர்ச்சி இயக்கமும் அதற்கு எதிராக தொடர்ந்து போராடி வருகிறது. மட்டுமல்ல, கடந்த நாளிலே அங்குள்ள மக்கள் ஆதரவு, அதுவும் ஜனநாயக ஆதரவு கிளர்ச்சி இயக்கத்தை குறிவைத்து இராணுவம் நடத்திய தாக்குதலில் அங்கு உள்ள பள்ளியில் படிக்கின்ற 22 மாணவர்கள், 2 ஆசிரியர்கள் உட்பட 24 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி வருகிறது. ஏற்கனவே இராணுவ ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற மியான்மரில் தொடர்ந்து வன்முறைகளும் தாக்குதல்களும் பலவிதமான உயிரிழப்புகளும் ஏற்கனவே நடைபெற்று கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில், பல இயக்கங்கள் இதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில், அங்குள்ள சகாயிங் என்று சொல்லப்படுகிற பகுதியில் உள்ள கிராமத்திலே பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கும் போது பள்ளியில் உள்ள 22 மாணவர்கள் உயிரிழந்து போகும்படியாக அங்கே குண்டுவீச்சு நடைபெற்றிருக்கிறது என்பது மிகப்பெரிய வேதனையான ஒரு காரியம். அங்குள்ள பள்ளியில் குண்டு வீசப்பட்டதினாலே அதே சம்பவ இடத்திலேயே 22 மாணவர்கள் மற்றும் 2 ஆசிரியர்கள் உட்பட 24 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வன்முறைகள், இரத்தம் சிந்துகிற காரியங்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட நாம் பாரத்தோடு ஜெபிக்க இருக்கிறோம். அதிகரித்து வருகிற வன்முறைகள், தீவிரவாத தாக்குதல்கள் உலக தேசங்களில் நிறுத்தப்பட வேண்டும். கர்த்தர் நல்ல ஒரு சமாதான சூழலை உண்டு பண்ணி கொடுக்க வேண்டும். குறிப்பாக மியான்மரிலே நடைபெற்று வருகிற இராணுவ ஆட்சிக்கு முடிவு உண்டாக அங்கு ஒரு சமாதான சூழலை கர்த்தர் கட்டளையிட, வன்முறைகள், தாக்குதல்கள் நிறுத்தப்பட கர்த்தர் கிருபை தரும்படியாக நாம் இணைந்து ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, இராணுவ ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிற மியான்மரிலே ஆண்டவரே தாக்குதல்களும் வன்முறைகளும் இரத்தம் சிந்துதலும் ஆண்டவரே ஏற்படுகிற காரியங்களை நாங்கள் அறிந்து பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, தொடர்ந்து இந்த மியான்மர் பகுதியிலே நடைபெற்று வருகிற தாக்குதல்களினாலே உயிரிழப்புகள் நேரிட்டு கொண்டே இருக்கிற சம்பவங்களை நாங்கள் கேள்விப்பட்டு வருகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, அதிகப்படியான ஆண்டவரே தகப்பனே உயிரிழப்புகளை உண்டு பண்ணுகிற இந்த இராணுவ ஆட்சிக்கு ஒரு முடிவுண்டாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏற்கனவே மக்கள் அதிக அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிறுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மியான்மரிலே ஆண்டவரே தகப்பனே அந்த இராணுவ ஆட்சியிலே ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும் ஆண்டவரே. தகப்பனே, கடந்த நாட்களிலே சகாயிங் என்று சொல்லப்படுகிற பகுதியிலே அங்குள்ள பள்ளியிலே ஆண்டவரே நடைபெற்ற குண்டு வீசி தாக்குதலில் ஆண்டவரே தகப்பனே அப்பா 22 மாணவர்கள், இன்னும் 2 ஆசிரியர்கள், 24 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்பா. இந்த சம்பவங்கள் ஆண்டவரே எவ்வளோ ஒரு வேதனையான காரியம். படிக்கின்ற பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கும் பொழுது குண்டு வீசினபடினாலே ஆண்டவரே தகப்பனே இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற அத்தனை பிள்ளைகளும் ஆண்டவரே உயிரிழந்து போனார்களே. அவருடைய பெற்றோர் மனநிலை எவ்வளவாய் பாதிக்கப்படும் ஆண்டவர், இந்த பிள்ளைகள் எவ்வளவாய் துடி துடித்து உயிரிழந்திருப்பார்கள் ஆண்டவர். இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். மியான்மரிலே ஒரு சமாதான சூழ்நிலை உண்டு பண்ணுங்கப்பா ஆண்டவர். வன்முறை தாக்குதல்களை ஆண்டவர் இராணுவம் நிறுத்த அதற்கு ஒரு முடிவுண்டு பண்ண நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்கள் கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் சமாதான சூழ்நிலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.